November 11th. முன்னாடி இப்படி சொதப்புறேன், அச்சோ கடவுளே. Okay. Hey all, so welcome and welcome back to our channel. இன்னைக்கு வந்து day 4 of wedding series, which is November 11. So இன்னைக்கு வந்து எங்கள் அத்தை வீட்டில் நலங்கு. ஸோ நான் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணுறேன்னு இந்த vlogல காட்டுறேன். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
வாங்க போலாம்.
இதுக்கு முன்னாடி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னைக்கு வீடியோவில் வந்து நாங்கள் ஆஃபீஸ் போய் லீவ் சொல்ல போகிறோம். Because நாங்கள் மண்டே டியூஸ்டே லீவ் சொல்லலை, which is 13th and 14th, and she is going to write her semester exam.
நான் போய் exam எழுத போறேன்.
நாங்கள் அப்புறம் ஆஃபீஸ் போவோம். போயிட்டு ஒரு 1 ஹவரில் திரும்ப வந்துடுவோம்.
Okay, bye.
So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
5 hours later.
Hello guys, so இப்போ நாங்கள் ஸ்கூல், காலேஜ் இல்லைப்பா, தோசைக்கல் வாங்க
தோசைக்கல் வாங்க போறோம்.
நம்ம பரோட்டா பார்க்க போறோம்.
போகிறோம், பரோட்டா கல்லும் வாங்க போகிறோம், அப்புறம் அப்பா தண்ணி. இப்போ நாங்கள் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு இவ்வளோ காலேஜ் போயிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் எங்கள் அப்பா கூட வந்து கடைக்கு போயிட்டு இருக்கோம். கேளுமல்ல அப்படி ஸ்டைலாக பாரு பார்க்கலாம். இப்போ நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். அண்ட் இப்போ நம்ம வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஃபங்க்ஷன் என்னென்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இங்கே வந்து சமைச்சிட்டு இருக்காங்க, அங்கே டெக்கரேட் பண்ணுறாங்க. நான் எல்லாமே உங்களுக்கு காட்டுற, வெயிட் பண்ணுங்க. வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. எங்க அம்மா வந்து புதினா உரிக்கிறாங்க. இவன் தான் டூடு. டூடு ஈ காட்டு.
திரும்பிட்டாவ.
அவன் இப்படிதான் சம்டைம்ஸ் என்ன மொக்க பண்ணி திரும்பி அவனை போட மாட்டான், திரும்பிட்டாங்க. அவனை ஈ காட்ட சொல்லு.
மாமா, நீ எனக்கு இது மட்டும் பண்ணு.
இந்த இப்ப போட்டுறேன். சிரிச்சிட்டான். இங்க வந்து கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப எங்க போயிருக்காங்கன்னு தெரியல எல்லாரும். அண்ட் இங்க தான் டெக்கரேட் பண்ண போற space. So this is the space. இன்னைக்கு எங்க அத்தை வீட்டுல நலங்கு. நான் இங்க குக்கிங் எப்படி இருக்கு காட்டுறேன். இங்க வந்து எங்க அண்ணி வந்து வெங்காயம் அரிறாங்க. எங்க சித்தி வந்து ஒரு பைனாப்பிள் அரிறாங்க,
பைனாப்பிள் இல்ல, ஐயோப்பா.
பப்பாயா அரிறாங்க, ஜாக் ஃப்ரூட் அரிறாங்க.
ஜாக் ஃப்ரூட்.
அண்ட் கவிதா அக்கா வந்து என்னமோ வந்து சமைக்கிறாங்க. என்ன சமைக்கிறீங்க?
அதான் நீ சொல்லிட்டு என்னமோ சமைக்கிறாங்க.
என்ன சமைக்கிறீங்க கவிதா அக்கா? நீங்க தான் சொல்லணும். சாம்பார் சமைக்கிறாங்க. ஸோ வந்து யா இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. This is so இப்போ இங்க கிரீன் கலர்ல இப்படி போட்டுட்டு இருக்காங்க. நம்ம கீழே வந்து டெக்கரேஷன்ஸ் போயிட்டு இருக்கு, சமையல் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க நாங்க என்ன பண்றோம் உங்களுக்கு காட்டுறேன். We are not like நாங்க சும்மா இல்ல, but we are doing something which is very important on Wednesday. So we are packing all the kitchen. Look at this. We bought this from Nykaa. இது லைக் சூப்பர் ப்ரிட்டியா இருக்கு. ஸோ நான் காட்டலான்னு முடிவு பண்ணேன். அண்ட் this two, இது வந்து ஒரு eye shadow, glitter eye shadow plate. And this is something called, இது வந்து ஒரு highlighter, which is way too pretty, like my sister. <laughs> I did just super classy.
எப்படியா ஸ்லோ பண்ண. நாளைக்கு வந்து மெஹந்தி பிளான் பண்ணிருக்கேன். ஸோ இப்போ நான் மெஹந்தி வாங்க போறேன். ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இப்போ மண்ணடி போறேன் ஆக்சுவலி அந்த கோன் வாங்குறதுக்கு, which is from Adnan Mehndi. I show you. So இப்போ எங்கள் அம்மா கூட நான் வந்து மண்ணடி கிளம்பிட்டேன் காய்ஸ். எங்கள் அம்மா பூ வாங்க போயிருக்காங்க, வெயிட் பண்ணுறேன். அம்மா வந்துட்டி அம்மா அம்மா பிளாக் பேசிட்டு இருக்கேன். So my mom came, I am leaving. உங்களை நான் அங்கே போயிட்டு பார்க்குறேன். So we came to the mehndi shop which is in Mannady, Georgetown. Yeah. N status பார்க்குறாங்க எங்கள் அம்மா. ஓகே. ஸோ இப்போ நாங்கள் ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. உங்களுக்கு காட்டுறேன். இதுதான். I came home. So நான் வந்து கொஞ்சம் இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கல. இங்க பாரு, சன்னஜித்துப்பா அவங்கள பார்த்து எப்படி சிரிச்சிட்டே இருக்கா பாருங்க.
ஏய், நான் ஒழுங்கா.
ஆ ஹாய் சொல்லியா.
ஹாய்.
ஸோ ஃபைனலி இப்போ decoration எல்லாமே முடிஞ்சிச்சு and only that to start the thing. அம்மா நான் தான் பிளாகர் தெரியாதா? நான் தான் பேசிட்டு வந்தேன். இப்போ வந்து எங்க அம்மா வடை சுட்டுட்டு இருக்காங்க ரவுண்டா. உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். ரவுண்டா சொல்லுவாங்க, அதனால நான் அப்படி ஸ்பெஷலா சொல்றேன்.
கனி எப்படி சொல்லுவாங்க?
சித்தி வந்து நம்ம எங்க போனாலும் இருப்பாங்க. அதனால அவங்க அங்கங்க போட்டோக்காக நிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க எல்லாம் சமைக்கிறாங்க, பூ கட்டுறாங்க.
சமைச்சவங்க யாரோ போயிட்டாங்க.
சோ வந்து எங்க அப்பா வந்து நல்லா தூங்கி தூங்கி எழுந்துப்பாரு. இருட்டி போச்சு. சோ இப்ப நானும் கிளம்ப போறேன்.